எங்கேயும் எப்போதும் எந்த இடத்திலும் எவரிடமும் அறிவியல் அடிப்படையிலான உள்ளது உள்ளபடியான உண்மை உணர்ந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நிலத்தடி பாறை அமைப்பு, நிலத்தடி நீர் வளம், உள்ளது உள்ளபடியான உண்மை உணர்ந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். இன்று நிலத்தடி நீர் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் நாரணம்மாள்புரம் பஞ்சாயத்தை சேர்ந்த ஒரு வீட்டுமனை பகுதி. இதில் போர்வெல் எதுவுமே போடலை. இது வடகிழக்கு தென் கிழக்கு இணைத்து இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பத்து நிமிடத்தில் இதனுடைய உண்மையான தன்மை, அதாவது நிலத்தடி நீர் வளம் என்னென்னு தெரிஞ்சிடும். இங்கே முதல் ஸ்கேன் முடிஞ்சது, ஃபுல்லாகவே பாறை அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதாவது நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் செய்து பார்த்ததில் நானூறு அடி ஆழமும் பாறை பாறை தான். ஒரு இருபது இருபத்தஞ்சி அல்லது முப்பது அடிக்குள்ளே ஒரு லேசாக ம ப ஈரப்பதம் மட்டும்தான் வரும். அப்படியான ரெண்டு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் வந்து ஆ தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. நான் முதல் ஸ்கேன் நானூறு அடி தான், அதில் பெரிதாக ஒன்றும் இல்லைன்னா இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வந்ததுனால இந்த ரெண்டாவது ஸ்கேனில் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஸ்கேன் முடிவுலையும் இப்போ ஃபுல்லாகவே பாறை தான். இருபது இருபத்தஞ்சி அடி ஆழத்துக்குள்ளே முப்பது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் அந்த வடமேற்கு மூலையில். இதுதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் ரொம்ப ஒரு ஈரப்பதம் உள்ள ரெண்டு இடம். இதில் ஒரே ஒரு இடம் ஈரப்பதம் உள்ள ஒரு இடம் வடமேற்கு மூலையில். ஸோ இந்த பகுதி அந்த தாளையத்து அருகில் உள்ள நாரணம்மாள்புரம் பஞ்சாயத்தை சேர்ந்த இடம் வீட்டுமனை. இருபது டு முப்பது அடி அதிகப்படி ஒரு ம போர்வெல் போடும்போது ஈரப்பதம் மட்டும் இருக்கும். அது கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை.